சனி ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி ஜெயந்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பற்றிய முழுமையான தகவல்கள் நமக்கு பார்க்க போகிறோம். இந்த சனி ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னா, நாளைக்கு, அதாவது மே இருபத்தி ஏழாம் தேதி வருது. இது ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாள் வந்து சந்திரன் தெரியாத நாள். அதனால தான் சனீஸ்வரர் பகவான் பிறந்த நாளாக கருதப்படுறதா. இந்த சனி ஜெயந்தியோட முக்கியத்துவம் என்னன்னு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனீஸ்வரர் வந்து சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பெற்ற மகனாக இருக்காரு. அவர் நம்மளோட கர்மத்தை பார்த்து நீதிபதியா நம்மளுக்கு செயல்படுறாராம். அவர் தான். இந்த நாள்ல அவரை வழிபட்டா சனி தோஷம், அஷ்டம சனி, இந்த மாதிரி துயரங்கள்ல இருந்தெல்லாம் நம்ம விடுபடலாமா. நல்ல காரியங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நமக்கு வந்து மன அமைதி கிடைக்கும். இது எல்லாமே நடக்கும் சனீஸ்வர பகவானை நாளைக்கு நம்ம சேவிச்சோம் அப்படின்னா. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய வழிபாட்டு முறையெல்லாம் எதுவுமே கிடையாது. சிம்பிளாக நம்மளால முடிஞ்சதை நம்மளால வழிபடலாம் இந்த சனி ஜெயந்தி அன்னைக்கு நாளைக்கு. அதாவது காலங்கத்தால சீக்கிரமாக எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு சுத்தமான கருப்பு பருத்தி உடை அணிஞ்சுக்கணும். சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டில் யூஸ்வலாக சனீஸ்வரன் படம் வச்சுக்க மாட்டோம், நான் வச்சுட்டதில்லை. பட் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவரையும் வச்சு நம்ம சேவிக்கலாம். என்னென்ன பொருள்லாம் நைவேத்தியம் செய்யலாம் அப்படின்னா, எள் எண்ணெய், கருப்பு துணி அவருக்கு ரொம்ப விசேஷம், உளுந்து பருப்பு, அப்புறம் நவதானியம், இது எல்லாமே சனீஸ்வரனுக்கு வந்து ரொம்ப விசேஷம். ஒரு விளக்குல வந்து எள் எண்ணெயை ஊற்றி சனீஸ்வரன் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வழிபடலாம். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு போய் நம்ம எள் விளக்கு விளக்கேற்றலாம். சனி சூஸ்திரம்னு சொல்லலாம், சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம், இல்லைன்னா சனி சாலிசா பாடலாம். இதில் எது உங்களுக்கு வருதோ அதை நீங்கள் பாடலாம் சனீஸ்வரனுக்காக. சனி தோஷ நிவாரண பரிகாரங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கருப்பு துணி, உளுந்து, எள் எண்ணெய் இதெல்லாம் வந்து ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். காக்கைக்கு வந்து உணவு கொடுக்கணும். அத்தியாவசிய உதவிகளெல்லாம் நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யலாம். யாரையும் பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது. சனீஸ்வரன் வந்து நீதியின் கடவுள் இல்லையா, அதனால யாரையும் பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது. நம்ம இந்த நாளைக்கு வந்து சனி ஜெயந்திங்கிறதுனால உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் விரதமும் இருக்கலாம். இந்த வழிபாட்டோட நன்மைகள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் நாளைக்கு செஞ்சீங்க அப்படின்னா காரிய தடை நீக்கம் இருக்காது. சரி, ஒரு சிலருக்கு வந்து எந்த காரியம் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அதில் தடை ஏற்பட்டுட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி காரிய தடையெல்லாம் நீங்கும். அப்புறம் வந்து வழக்கு பிரச்சனையெல்லாம் இருந்து அதில் ஒரு தீர்வு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும், நம்மளோட நம்ம பண்ண பாவங்கள்லாம் விளங்கும், நமக்கு வந்து நன்மை வாய்ந்த கிரக பலன் கலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்னலாம் தவிர்க்கணும் இன்னைக்கு அந்த சனி ஜெயந்தி அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்கல்ல அவங்களெல்லாம் வந்து அவமதிச்சு பேசக்கூடாது. இதெல்லாம் என்றைக்குமே நம்ம செய்யறது தான். நாளைக்கு ஸ்பெஷலாக நான் சொல்லலை.
வாக்குவாதம், கோவம், பொய், குடிப்பழக்கம் இது எல்லாத்தையும் நம்ம தவிர்க்கணும். சனீஸ்வரர் மீது வந்து பயம் இருக்கக்கூடாது. அதை விட நமக்கு அவர் மேலே பக்தி இருக்கணும். அவர் மேலே சனி ஜெயந்தி என்பது வந்து பயப்பட வேண்டிய நாள் கண்டிப்பாக கிடையாது. அவர் வந்து நம்மளை சோதிக்கிற நாளும் இது கிடையாது, நம்மளை சுத்தப்படுத்துகிற நாள். அதனால நம் பாவங்களை வந்து அவர் மன்னிக்க சொல்லி நம்ம வந்து அவரை வந்து நம்ம சேவிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல ஆன்மீக வீடியோவுடன். பாய்.